மூணுமே சேர்ந்தா போல ஒரு ப்ராஜெக்ட் பார்க்க போறோம் சார்.
ஓ,
வீடு ரெடியா இருக்காங்க, ரெடி டு ஆக்குபை வீடுன்னு சொல்லலாம்.
உங்கள் வீடு வேணாலும் நம்ம வந்து வாங்கிக்கலாம்.
வீடு வேணா வீடு வாங்கிக்கோங்க.
ஓகே.
இல்ல எனக்கு சிஎம்டி அப்ரூவ்ட்ல ரெரா அப்ரூவ்ட்ல ஒரு பிளாட் வேணும் அப்படின்னாலும் ரெடி டு கன்ஸ்ட்ரக்ட் பிளாட் அவைலபிளா இருக்குங்க.
ம் ம் ம்
இல்லைங்க எனக்கு வந்து ஃபார்ம் லேண்டா வேணும், நான் ஃபார்ம் ஹவுஸா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் அதுவும் அவைலபிளா இருக்கு.
ஓகே ஓகே ஓகே. ம் ஓ, நீங்கள் சிட்டி லொக்கேஷனில் ஃபார்ம் லேண்டு கொடுக்குறீங்க.
இப்போ ஆமா சார், சிட்டி லிமிட்ல ஃபார்ம் லேண்ட் எங்கேயா லோ பட்ஜெட்ல கிடைக்குமா?
சிட்டி சிஎம்டி லிமிட்டடில் கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா ம் ஓகே.
ரேட்டு கேட்டிங்கன்னா நீங்க ஷாக் ஆயிடுவீங்க. அந்த மாதிரி கம்மி ரேட்ல சிட்டி லிமிட்ல இப்படி ஒரு லேஅவுட் வேற எந்த கம்பெனி கொடுக்க முடியாது சார்.
ஓஹோ.
அந்த அளவுக்கு ஒரு மெகா ப்ராஜெக்டா நம்ம பண்றோம் சார்.
ஓகே ஓகே ஓகே.
இல்ல ஒரு ஜஸ்ட் ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ்ல ஃபைவ் டைம்ஸ் உங்களுக்கு இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ஆகும் சார்.
ம் ஓஹோ.
அதாவது ரேட் அப்ரிசியேஷன் பாருங்க, அஞ்சு அஞ்சு மடங்கு இருக்கும்.
Okay okay
இப்போ முக்கியமா பார்க்கும்போது இந்த வீடோட கன்ஸ்ட்ரக்ஷன் எதுல பண்ணோம்னா ரெட் பிரிக் செங்கல்ல தான் கட்டப்பட்டிருக்கு.
ஓகே
உங்க கையில ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் லேக்ஸ் இருந்தா போதும் சார். பெருமையான தண்ணி, நல்ல ஒரு சொசைட்டி, Safety and security.
ஓகே okay.
ஏன்னா twenty four bar seven security நம்ம கொடுக்குறோம்.
ம் ம் ஓகே சார்.
ஃபைவ் இயர்ஸ் மெயின்டெனன்ஸ் நாங்களே பண்றோம். ஜீரோ மெயின்டெனன்ஸ் ஃபீ.
ஓகே.
காசு நீங்க வந்து மெயின்டெனன்ஸ் தர வேணாம் சார்.
ஓஹோ.
ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க.
ம் okay okay
No brokerage, direct sale. உங்க உங்களுடைய வீட்டுக்கு வண்டி வந்துடும்.
okay.
டேரக்டா நீங்க வீட்டில இருந்து சைட் வந்து பாருங்க, திரும்பி வீட்டுக்கே உங்களை ட்ராப் பண்ணிடுறோம் sir.
Pickup and drop வந்து கொடுத்துடலாம்.
ஆமா சார், அவைலபிளா இருக்கு சார்.
ஓகே. ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்மளோட சப்ஸ்கிரைபர் நீங்கள் வந்து கேட்ட மாதிரி ஒரு சூப்பரான சிஎம்டி அண்ட் ரேரா அப்ரூவ்ல இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் தான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு அஃபோர்டபுள் செக்மெண்ட்டில் இருக்கிற மாதிரி ஒரு இண்டிபெண்டன்ட் வில்லாவாக இருக்கட்டும், அண்டு பிளாட்டாக இருக்கட்டும், அண்டு ஃபார்ம் லேண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு ஆன் ரோடு ப்ராஜெக்ட்டில் ஃபுல்லி ரெசிடென்சியல் ஏரியாவுக்கு மத்தியில் ஒரே ப்ராஜெக்ட்டில் இருக்கிற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சைட்டை பொறுத்தவரை ஆல்ரெடி வந்து பக்காவாக வந்து டெவலப்மெண்ட் தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வீடியோவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், ஒரு சூப்பரான ஒரு இண்டிபெண்டன்ட் ஹவுஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டியில் நமக்கு வந்து அவைலபிளாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வீடு வேணாலும் நம்ம வந்து வாங்கிக்கலாம், இல்லை பிளாட் வேணாலும் வந்து வாங்கிக்கலாம், இல்லை ஃபார்ம் ஹவுஸ், ஃபார்ம் லேண்டு எந்த நீங்கள் கேட்டகரியில் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் இங்கே வந்து அவைலபிளே வந்து பண்ணிக்கலாம். இப்போ கம்பெனி சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லிமிடெட் யூனிட்ஸ் மட்டும் தான் வந்து அவைலபிள் ஸ்டாக்குமே வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு ஸோ உங்களோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எந்த அளவுக்கு வந்து ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் வந்து நீங்கள் வந்து ப்ரொமோட்டர் வந்து கான்டாக்ட் பண்ணுறீங்களோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபேஸிங்காக இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிளாட்டாக இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த வீடுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அவைலபிளாக வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ராஜெக்ட் பற்றின ஃபர்தர் டீட்டெயிலுக்கு டேரக்ட் ப்ரொமோட்டர் நம்பர் தான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ டேரெக்டாக நீங்கள் உங்களுக்கே வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். யாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோக்கரேஜ் கமிஷன் கொடுக்குற தேவையுமே இருக்காது. ஸோ வாங்க அந்த ப்ராஜெக்ட் வந்து எங்கே வந்து அமைஞ்சிருக்கு, இந்த ப்ராஜெக்ட் பற்றின ஃபர்தர் டீட்டெயில் எல்லாத்தையும் ஷோவில் போயிட்டு ஒன்று ஒன்று வந்து பார்க்கலாம். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க அந்த ப்ராப்பர்ட்டி பார்க்குற எல்லா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனுமே வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடக்கூடிய வீடியோ மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்க முடியும். உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி வரும்போது நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து வாங்கிக்கலாம். வீடியோ பிடிச்சினா வீடியோ லைக் பண்ணிவிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். டுடே நம்ம ஷோவில் ஃபுல் ப்ராஜெக்டில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு மிஸ்டர் வெங்கட் வந்து நம்மளோட வந்திருக்காங்க, ப்ராஜெக்ட் ஹெட். ஸோ அவங்கள welcome பண்ணிவிட்டு இந்த சைட் வந்து எங்கே இருக்குது, ஸோ என்ன மாதிரி ஆஃபர்ஸ்லாம் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத டேரெக்டாக அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஹாய் சார், எப்படி இருக்கீங்க Sir?
ஆ மணி sir.
Okay, last ப்ராஜெக்டில் வந்து மீட் பண்ணியிருந்தோம்.
சார் சார் உங்கள் சேனல் பார்த்துட்டு நிறைய வியூவர்ஸ் கால் பண்ணிட்டு சைட் விசிட் பண்ணாங்க, நிறைய பேர் புக் பண்ணாங்க.
எப்படி சார் ரெஸ்பான்ஸ் வந்து இருந்துச்சு? Okay okay ஓகே
உங்கள் சேனல் மூலியமாக வந்ததுனால அவங்களுக்கு ஸ்பெஷல் ப்ரைஸ், டிஸ்கவுண்ட் ப்ரைஸும் கொடுத்துருந்தோம்.
ஓகே ஓகே சார், ரொம்ப thanks பண்ணிக்கிறேன் நானும் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக.
நல்லா ரீச் ஆச்சு சார். ரொம்ப நன்றி சார். சார் சார்
ஸோ அந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அஃபோர்டபுள் செக்மெண்ட்டில் ஆன் ரோட்லையுமே வந்து கொடுத்துருந்தீங்க.
ஆமாம் சார்,
ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த ப்ராஜெக்ட். ஸோ நல்லா வந்திருக்கு.
ஆமாம் சார்.
ஸோ நல்ல ரேட் பண்ணி கொடுத்ததுக்காக நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக உங்களுக்கு நான் வந்து thank வந்து பண்ணிக்கிறேன்.
சார் நன்றி.
ஓகே சார், என் வெங்கட் சார் பற்றி தெரியும். ஸோ ப்ரீவியஸ் ப்ராஜெக்ட்லேயே வந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஓகே சார், இப்போது இந்த ப்ராஜெக்ட் நம்ம வந்து பார்த்துலாம். ஓகே சார்.
நம்மளுடைய ப்ராடக்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கான லேண்டாக இருக்கும், இல்லைன்னா கமர்ஷியலாக இருக்கும், இல்லைன்னா ஃபார்ம் லேண்டுக்காகவும் இருக்கும்.
ம் ம் ஓகே ஓகே ஓகே.
ஆனால் இன்னைக்கு நம்ம வந்து மூணுமே சேர்ந்தா போல ஒரு ப்ராஜெக்ட் பார்க்க போகிறோம் சார். இப்போ நம்ம நிற்கிற இடமே பார்த்தோம்னா ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி ஃபார்ம் லேண்டாக டெவலப் பண்ணியிருந்தோம் சார்.
ஓஹோ, ஓகே,
அப்போ எம்டி லேண்டாக இருந்தது.
சரிங்க சார்.
ஆனால் இப்போ பாருங்க, ஃபுல்லாக பங்களா ஹவுஸாக வீடுங்களா இருக்குது.
ஓகே ஓகே.
அந்த மாதிரி ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் பிளாட்டாக லே அவுட்டாக கன்வெர்ட் ஆயிடுச்சு. ஆனால் இது ஒரு ஃபார்ம் லேண்டாக தான் இருந்தது ஒரு ஃபோர் இயர்ஸ் முன்னாடி.
ஓஹோ, ஓகே ஓகே ஓகே.
அதே மாதிரியான ஒரு கான்செப்ட்ல தான் நம்ம இப்போ வந்து ஒரு லேஅவுட் போய் பார்க்க போறோம். இது ரேட்டு கேட்டிங்கன்னா நீங்க ஷாக் ஆயிடுவீங்க.
ம் ஓகே.
அந்த மாதிரி கம்மி ரேட்ல சிட்டி லிமிட்ல இப்படி ஒரு லேஅவுட் வேற எந்த கம்பெனியும் கொடுக்க முடியாது சார்.
ஓஹோ,
அந்த அளவுக்கு ஒரு மெகா ப்ராஜெக்டா நம்ம பண்றோம் சார்.
ஓகே ஓகே ஓகே. நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் எல்லோரும் வாங்கக்கூடிய ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸஸில் தான் நம்ம வந்து இந்த ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார். ஆனால் குவாலிட்டியில காம்ப்ரமைஸ் கிடையாது சார்.
ஓகே ஓகே, காம்ப்ரமைஸ் கிடையாது.
ரேட்டு தான் கம்மி, ஆனால் குவாலிட்டியில அதிகம். இப்போ பார்க்குறது எப்படி இருக்கோ அது மாதிரி சூப்பராக ஒரு லேஅவுட்டாக தான் வரும் சார். வீக்கெண்ட் வந்தால் இங்கே பார்க்கும்போது அவங்களோட வீக்கெண்ட் ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு இங்கே நல்ல வீடாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க.
ம் okay
hi-fi பீப்புளாக தான் உள்ளார வந்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சொசைட்டியாக தான் டெவலப் பண்ணுறோம்.
okay ஓகே
முக்கியமாக இது அண்ணா நகர் சரௌண்டிங்ல இருந்து பார்த்தா ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ட்ராவலே நீங்கள் வந்துடலாம் சார்.
ஓகே ஓகே
சிட்டி லிமிட்ல யாருமே ஃபார்ம் லேண்ட் கொடுக்க மாட்டாங்க சார்.
ஓகே.
நீங்கள் போகணும்னா ஃபார்ம் லேண்ட் பார்க்கணும்னா எங்கே செங்கல்பட்டு தாண்டி போகணும், இல்லைன்னா இந்த சைடு திருவள்ளூர் தாண்டி போகணும்.
Tindivanam தாண்டி தான் போகணும். ஆமாம், கண்டிப்பாக.
ஆனால் இந்த சிட்டி லிமிட்ல ஒரு ஃபார்ம் லேண்ட்னா பார்த்துக்கோங்க Sir.
Super sir. Okay okay sir, நம்ம அந்த ப்ராஜெக்ட் பார்த்துடலாங்களா?
தாராளமாக சார். நம்ம அப்கமிங் அந்த ப்ராஜெக்ட் போய் பார்ப்போம் டீட்டெயிலாக. வாங்க சார்.
சரி, ஓகே. சரி, ஓகே ஓகே.
சார் நாம இப்போ டெவலப் பண்ணிட்டு இருக்க சைட்டு இதுக்கு முன்னாடி வீடியோல பாத்தீங்க இல்லையா, ஃபார்ம் லேண்ட் பங்களா ஹவுஸ்லாம் பாத்தீங்க இல்லையா, அந்த மாதிரி லேஅவுட் தான் இது.
ஆமாம் ஆமாம்.
ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி அப்போ ஃபார்ம் லேண்டை டெவலப் பண்ணோம், அதை நீங்க பார்த்துருப்பீங்க, அதை நேர்களும் வீடியோல பார்த்துருப்பீங்க.
ஓஹோ, ஓகே
அதே மாதிரியான ஒரு லுக் அவுட்ல தான் இந்த சொசைட்டி ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அதாவது இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி லே அவுட்டுங்க. என்ட்ரன்ஸ்ல arch, on road project.
okay Okay
நம்ம நம்ம இப்போ நிற்கிறதே தேர்ட்டி த்ரீ ஃபீட் ரோடு.
okay.
நமக்கு பின்னாடி இருக்கிற வீடு எண்பது லட்ச ரூபா பட்ஜெட்ல வீடு ரெடியா இருக்காங்க. ரெடி டு ஆக்குப்பை வீடுன்னு சொல்லலாம்.
உங்கள் வீடு வேணாலும் நம்ம வந்து வாங்கிக்கலாம்.
வீடு வேணா வீடு வாங்கிக்கோங்க.
ஓகே.
இல்லை எனக்கு சிஎம்டி அப்ரூவ்டில் ரெரா அப்ரூவ்டில் ஒரு பிளாட் வேணும் அப்படின்னாலும் ரெடி டு கன்ஸ்ட்ரக்ட் பிளாட் அவைலபிளாக இருக்குங்க.
ம் ம் ம்
இல்லைங்க எனக்கு வந்து ஃபார்ம் லேண்டாக வேணும், நான் ஃபார்ம் ஹவுஸாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் அதுவும் அவைலபிளாக இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. ம் ஓ, நீங்கள் சிட்டி லொக்கேஷனில் ஃபார்ம் லேண்டு கொடுக்குறீங்க.
இப்போ ஆமாம் சார், சிட்டி லிமிட்ல ஃபார்ம் லேண்ட் எங்கேயா லோ பட்ஜெட்டில் கிடைக்குமா
சிட்டி சிஎம்டிஏ லிமிட்டில் கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா எல்லாம் சிட்டிக்கு வெளியில் இப்போ ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு வெளியே, ஐ மீன் நமக்கு மேல்மருவத்தூர், திண்டிவனம் அந்த மாதிரி தான் இருக்கும்.
சார்? ஆ செங்கல்பட்டு தாண்டி போகணும் நீங்கள்.
ஓகே ஓகே
அந்த மாதிரி இல்லாமல் சிட்டி லிமிட்ல அதுவும் ரெட்ஹில்ஸ்ல இருந்து ஃபைவ் கிலோமீட்டர் ரேடியஸ்ல உங்களுக்கு ஃபார்ம் லேண்ட் அவைலபிளா இருக்கு.
ஓகே ஓகே.
ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு ஆயிரத்தி இரநூறுபா. உங்களுக்கு வந்து twenty eight point five lakhs இருந்தாலே ஃபார்ம் லேண்ட் வாங்கிக்கலாம் சார்.
ஓஹோ, சிட்டி லிமிட்டடில்.
ஆமா, சிட்டி லிமிட்ல farm land farm house construct பண்ணிக்கலாம்.
Super sir. Okay okay
இல்லை நீங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஒரு ஃபியூச்சர்ல விற்கணும்னாலும் விற்கலாம் சார். இல்லை எனக்கு வந்து ரெடி டு கன்ஸ்ட்ரக்ட்ல எனக்கு ரெசிடென்ஷியல் பிளாட்டாக வேணாலும் அவைலபிளாக இருக்குங்க.
okay அதுவும் வாங்கிக்கலாம்.
ஆமாம், ஸ்கொயர் ஃபீட் ரேட் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். இப்போ ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் சைஸில் அவைலபிளாக இருக்குது.
ஓகே ஓகே
நிறைய பிளாட்ஸ் இருக்குது. இதில் நூற்றி எண்பத்தேழு பிளாட் போட்டோம் சார் இந்த சைட்டில்.
சரிங்க சார்.
ஒம்பது actually seven acres of layout இந்த சிஎம்டி அப்ரூவ்டு பிளாட்டு.
சரி, ஓகே.
அதில் நூற்றி எண்பத்தேழு பிளாட்ல இப்போ கொஞ்சம் பிளாட்ஸ் அவைலபிளாக இருக்குது.
சரிங்க சார். ஓகே.
ஆமாம், நம்ம அம்யூனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா அப்படி தாங்க இருக்கும்.
ம்
பேவர் பிளாக்ல ரோடு, இப்போ நாங்கள் நிற்கிறது thirty three feet road, entrance arch, gated community, compound wall, E B facility கொடுத்துருக்கோம்.
okay. ம் ம் ஓகே ஓகே.
உடனே வீடு கட்டலாம். டுவெண்ட்டி ஃபீட்டில் தண்ணி இருக்கு. தண்ணி சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு செம்மண்ணுங்க உள்ளார.
இல்லை சார், வந்தோடனே ஆமாம், நான் நானும் நோட்டீஸ் பண்ணேன்.
ஆமாம்
ஏன்னா செம்மண் இருக்கிறது நமக்கு நமக்கு சாயிலாக இருக்கட்டும், ப்ளஸ் நமக்கு வாட்டருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். கரெக்டுங்களா?
ஆமாம், நீங்கள் எந்த செடி வச்சாலும் நல்லா வளரக்கூடிய அளவுக்கு வளமான மண், தண்ணி செம த சூப்பர் டேஸ்ட்டு.
ஓகே. ம்
நீங்கள் ஆர்வம் போடாமல் குடிக்கலாம், அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்.
ஓ, டேரெக்டாக குடிச்சிக்கலாம்.
ஆமாம், இப்போ இந்த வீடு பார்க்குறீங்களா, இது வந்து அரை கிரவுண்ட் லேண்டில், அதாவது தேர்ட்டி பை ஃபார்ட்டி லேண்டோட சைஸ் சார்.
ஓகே. So ஓகே
ஆயிரத்தி தொள்ளாயிரம் square feet, three B H K duplex type independent house.
okay okay. நல்லா ஒரு இதுவே பங்களா மாதிரி இருக்கே சார். நல்லா பெரிய வீடாக இருக்கே sir.
ஆ ஆமாம் சார், Three BHK house, அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்னா பார்த்துக்கோங்க.
ஓகே ஓகே
நல்ல பெரிய வீடு. உங்களுக்கு வந்து உள்ளார பார்த்தீங்கன்னா விட்ரிஃபை டைல்ஸ் தான் போட போகிறோம்.
ஓகே.
இப்போ வீடோடைய எலிவேஷன் பார்க்குறீங்க, ரெண்டு வீட்டில் ஒன்று சோல்ட் அவுட், ஒன்று தான் அவைலபிளாக இருக்குது சார்.
ம் ஓகே
எயிட்டி லேக்ஸ் பட்ஜெட்டில் நம்ம வந்து இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே
நீங்களே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாலும் இந்த காஸ்ட் ஆகும்.
okay sir. Okay. So இப்போ கஸ்டமர் இப்போ வந்தாங்கன்னா டைல்ஸு பெயிண்டிங் ஆப்ஷன் அவங்க வந்து பண்ணிக்கலாமா?
ஆமாம், அவங்க ஆப்ஷனில் கொடுத்துடலாம் சார்.
Okay sir. Okay.
இது வந்து தேர்ட்டி த்ரீ ஃபீட் ரோட்ல நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸு. வீட்டோடைய மெயின் வாசல் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கட்டியிருக்கோம்.
Super super.
வாஸ்துப்படி கரெக்டாக கட்டியிருக்கோம். இப்போ முக்கியமாக பார்க்கும்போது இந்த வீட்டோட கன்ஸ்ட்ரக்ஷன் எதில் பண்ணோம்னா ரெட் பிரிக் செங்கல்ல தான் கட்டப்பட்டிருக்கு.
Okay okay sir. இப்போ நீங்கள் ஆல்ரெடி வந்து சொன்ன மாதிரி நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது. எங்கள் கஸ்டமர் வந்தாங்க அப்படின்னம்னா ஸோ எந்த ப்ராடக்ட் வேணாலும் வந்து சூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம் சார்,
வீடு வேணாலும் வீடு வாங்கிக்கலாம், இல்லை லேண்ட் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை ஃபார்ம் ஹவுஸ், ஃபார்ம் லேண்டு எல்லாமே வந்து கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
ஸோ கஸ்டமர் வந்து பார்க்குறவங்களுக்கும் ஒரு இது இருக்கும். ஸோ ஏன் இங்கே வந்து நம்ம வந்து வாங்கணும், ஸோ சுற்றி என்ன மாதிரி டெவலப்மெண்ட்ஸ்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிறத அவங்களும் எதிர்பார்ப்பாங்க.
சார் ம் sir sir correct
ப்ளஸ் நானுமே உங்கள்கிட்ட வந்து கேட்குறேன். so இங்கே வந்து எதுக்காக வாங்கணும், என்னென்ன மாதிரி டெவலப்மெண்ட்லாம் இருக்குது, ஃபியூச்சரில் என்ன அப்ரிசியேஷன் இங்கே வந்துருக்கும்?
sir. Sir Redhills Revathi stores வரைக்குமே மெட்ரோ ஸ்டேஷன் ப்ரொபோசல் இருக்குது சார்.
ஓகே
மாதவரத்தில் மெட்ரோ ஸ்டேஷன் வரப்போகுதுன்ற போது ரேட் கம்மியாக இருந்தது.
ஓகே.
ஆனால் மெட்ரோ ஸ்டேஷன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எழுப்பும் போது இப்போ பார்த்தீங்கன்னா ரேட் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எட்டாயிரத்தி அறநூறுவா வரைக்கும் போயிடுச்சு.
ம்
அந்த மாதிரி ரேட் பயங்கரமாக ஏறி ஏறிட்டு இருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
இப்போ நீங்கள் ரெட்ஹில்ஸ் சரௌண்டிங்கில் லேண்ட் வாங்குனீங்கன்னா ஃபியூச்சரில் ஒரு ஜஸ்ட் ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸில் ஃபைவ் டைம்ஸ் உங்களுக்கு இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ஆகும் சார்.
ம் ம் ஓஹோ.
அதாவது ரேட் அப்ரிசியேஷன் பாருங்க, அஞ்சு அஞ்சு மடங்கு இருக்கும்.
ஓகே ஓகே.
இப்போ நாங்கள் ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் விற்கிறோம் அப்படின்னா ஃபைவ் இயர்ஸில் இது வந்து ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே போ போகும் சார்.
கண்டிப்பாக போயிடும்.
ஆமாம் சார்.
ஓகே.
போதாதைக்கு இது வந்து சிட்டி லிமிட்ல இருக்கு, ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் சரௌண்டிங்ல இருக்கு.
ம்
அப்போ பார்த்துக்கோங்க, இங்க இருந்து ஜஸ்ட் ஒரு outer ring road two point five kilometres தான்.
ஓகே ஓகே.
ஹைவே வந்து நம்மளோட சைட்டு ஒன் கிலோமீட்டர் தான். நம்ம சைட்டே ஒரு மெயின் ரோட்ல தான் இருக்கு, ஆன் ரோட் சைட் தான்.
ஆன் ரோட்டில் தான் இருக்குது. ஓகே.
ஆமாம் சார். இப்போ ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப branded schools, Don Bosco, Elite, Alpha Matriculation, அப்புறம் வந்து Kalai Kalaivani Vidyalaya, Good Word school, Good Shepherd, இந்த மா- நிறைய ஸ்கூல் சரௌண்டிங்ல தான் நம்மளுடைய லேஅவுட் அமைஞ்சிருக்கு.
ம் okay. Okay. ம் ம் okay
இப்போதைக்கு நம்ம சைட்ல இருந்து Gojan engineering college one point five kilometres தான் இருக்கு. இந்த மாதிரி ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜ் சரௌண்டிங்ல இருக்கிற ஒரு சைட்டு, பிளஸ் ரெசிடென்ஷியல் ஏரியால இருக்கிற ஒரு ஆ- ஆமா, இப்போதைக்கு நம்ம அம்யூனிட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிராண்டாக தான் கொடுத்துருக்கோம்.
ஓகே okay ஓகே ஃபுல்லி ரெசிடென்ஷியலில் இருக்குது. Okay ம் ஓகே
நம்ம எந்த காம்ப்ரமைஸும் குவாலிட்டியில பண்ணல sir.
okay super sir. So இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெசிடென்ஷியல் வேணாலும் வந்து வாங்கிக்கலாம்.
ஆமா, வாங்கிக்கலாம்.
இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இப்போ ஏன்னா இப்போ சவுத் சென்னையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு இப்போ ஆறாயிரரூபா ஏழாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து ஆயிடுச்சு.
எங்கேயோ போயிடுச்சு சார், எட்ட முடியாத அளவுக்கு போயிடுச்சு
ஸோ ஆமாம், லேண்ட் இன்றைக்கி வாங்குறதே ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கனவு மாதிரி தான் வந்துருக்கு. ஸோ ஆனால் நீங்கள் சொன்னதே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சர்ப்ரைஸான ப்ரைஸ் தான். ஏன்னா இப்போ சிஎம்டிஏ லிமிட்டடில் உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரரூபா வந்து நீங்கள் வந்து கொடுக்குறது ஃபுல்லி ரெசிடென்ஷியலில் கொடுக்குறதே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இதுதான்.
சார். சார்
ஸோ இங்கே சரௌண்டிங்கில் வந்து பார்க்குறவங்களுக்கு ரெசிடென்ஷியல் சூட் ஆகும். ப்ளஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து பார்க்குறவங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல ஒரு அப்ரிசியேஷன் ஆகும்.
தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். உண்மைதான் சார்.
Super sir. Okay.
இது முக்கியமா இங்க ரீசேல் பிளாட்டே ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு மேல விற்கிறாங்க சார். நீங்க லோக்கல்ல வந்து விசாரிச்சாலே தெரியும்.
ஓ சரி, ஓகே,
எப்பவுமே புதுசா லேஅவுட் போட்டா ரீசேல் பிளாட்டை விட ஐநூறு ரூபாய் அதிகமாக தான் லேஅவுட் போடுவாங்களே.
கண்டிப்பாக.
ஆனா நம்ம இது ஓன் லேண்டுன்றதுனால நம்மளுடைய ரேட் ரொம்ப கம்மியா இருக்கு.
ம்
அதனால ரொம்ப சீக்கிரமா வித்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே. ஸோ ரெக்குயர்மெண்ட்டை விட இங்கே ஐ மீன் நம்ம காம்படிட்டரை விட ரேட்டு கம்மியாக இருக்கனால நல்லா சோல்ட் அவுட் ஆகிட்டு இருக்கு.
ரேட் கம்மி. ஆமா சார், உண்மைதான் sir.
ம் Super sir. Okay sir, இப்போ சைட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே இருக்குது?
சார் ரெட்ஹில்ஸ் ரேவதி ஸ்டோர்ஸ் வந்து திருவள்ளூர் போற ஹைவே, அதாவது டுவர்ட்ஸ் அலமாதி ரூட்.
ஓகே
அலமாதி போயிடாதீங்க.
ஓகே
அலமாதிக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் முன்னாடி எடப்பாளையம் வந்துடும். அதாவது ரெட்ஹில்ஸுக்கு அப்புறம் காந்தி நகர், காந்தி நகருக்கு அடுத்தது எடப்பாளையம் சார்.
சரி. ம்
எடப்பாளையத்துல ஜங்ஷன்ல லெஃப்ட் எடுத்தோம் அப்படின்னா உப்பரபாளையம் மெயின் ரோடு. அந்த ரோடு பார்த்தோம்னா ஐம்பது அடி ரோடு.
ஓகே
அந்த ஐம்பது அடி ரோட்ல தான் நம்மளோட ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு.
ஓகே ஆன் ரோடாக வந்து இருக்குது.
உள்ளார வந்தீங்கனாலே கிராண்ட் என்ட்ரன்ஸ் ஆர்ச் நீங்க பார்க்க முடியும். நீங்க டேரக்டா சைட்டுக்கு வரதான் வாங்க, நம்மளோட ஸ்டாஃப் அவைலபிளா இருப்பார் sir.
Super sir. Okay sir. So இப்போது எல்லாமே சொல்லிட்டீங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சிஎம்டி அண்ட் ரேரா அப்ரூவ்னால கண்டிப்பாக லோனுங்கிறது இருக்கும் டெஃபினட்டாக.
ஆமா சார், லோன் ஃபெசிலிட்டி அவைலபிளா இருக்கு
ஸோ நம்ம கையில் எவ்வளோ இருந்தால் இங்கே வந்து போதும் சார்?
சார். உங்க கையில contribution twenty percent, eighty percent bank loan நாங்கள் ஆர்கனைஸ் பண்றோம்.
ம்
இல்லை எனக்கு நைன்ட்டி பர்சன்ட் வேணாலும் நம்ம பண்ணி தரலாம் சார்.
நீங்கள் பண்ணி தரலாம்.
ஆமா சார், உங்க கையில ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் லேக்ஸ் இருந்தா போதும் sir. Balance eighty percent loan நம்மளே ஆர்கனைஸ் பண்ணலாம் பிளாட் வாங்குறதுக்கு.
ம் Super sir.
இல்ல வீடு வேணும்னாலும் வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தரலாம்.
ம்
பிளாட் பிளஸ் வீடுக்கும் சேர்த்து லோன் பண்ணலாம் சார்.
அதை பண்ணி தரீங்க நீங்கள்.
ஆமா sir,
so in case land வாங்குறாங்க, நாங்கள் வந்து வீடு கட்டணும் அப்படின்னா நம்மளே கட்டி கொடுக்கலாம்.
கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தரலாம் sir.
Super sir. Okay sir, இப்போது கம்பெனி சைடில் இப்போ ஃப்ரீ சைடிஸ் அந்த மாதிரி ஆர்கனைசிங் பண்ணுறோமா?
தாராளமா சார். நீங்க ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க.
ம் okay okay
No brokerage, direct sale. உங்க வ- உங்களுடைய வீட்டுக்கு வண்டி வந்துடும்.
okay
டேரக்டா நீங்க வீட்டுல இருந்து சைட் வந்து பாருங்க, திரும்பி வீட்டுக்கே உங்களை ட்ராப் பண்ணிடுறோம் sir.
pickup and drop வந்து கொடுத்துடலாம்.
ஆமா சார், அவைலபிளா இருக்கு சார்.
ஓகே ஓகே சார், சூப்பராக நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருக்கீங்க.
சார் ரொம்ப ரொம்ப நன்றி
ஸோ நாங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ராடக்ட் தான் வந்து கேட்டிருந்தோம்.
சார்.
ஸோ ஏன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் எனக்கே வந்து பர்சனலாக கால்மே வந்து பண்ணியிருக்காங்க.
ஓகே
சார் சிட்டியில் ஒரு ஃபார்ம் லேண்டு இந்த மாதிரி வந்து கேட்டிருக்காங்க.
சார்.
ப்ளஸ் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ரெடி டு ஆக்குப்பையில் ஒரு இண்டிபெண்டன்ட் ஹவுசஸ்மே வந்து கேட்டிருந்தாங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மூணு ப்ராடக்ட் நம்ம சைட்டில் பக்கமாக வந்து கொடுத்துருக்கீங்க.
சார்
ஸோ நான் சாரோட டேரக்ட் நம்பர் தான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ டேரெக்டாக நீங்கள் எம்வி ப்ராப்பர்ட்டிஸை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்கரேஜ் வந்து கொடுக்கவே செலவில். ஸோ சார் ஆல்ரெடி வந்து சொல்லி இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லிமிடெட் யூனிட்ஸ் மட்டும் தான் வந்திருக்கு. ஸோ இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் வரீங்களோ, ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபேஸிங்காக இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சைஸஸில் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பிளாட்டுமே வந்து வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஃபார்ம் ஹவுஸ், ஃபார்ம் லேண்ட் உங்கள் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, வீக்கெண்ட் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அதுவுமே நீங்கள் வந்து அவைல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. Thanks for வாட்சிங்.